ஹை கைஸ், இரண்டு நண்பர்கள் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து ரொம்ப நாளாக ஆசை, க கப்பலில் போய் கடலை எல்லாம் சுற்றி பார்க்கணும் அப்படின்னு ரொம்ப நாளாக ஆசை. சரி, ஒரு நாள் வந்து டிசைட் பண்ணுறாங்க, சரிப்பா போகலாம், நாளைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாளும் வருது. ரெண்டு பேர் கிளம்புறாங்க. அதில் ஒருத்தனுக்கு வந்து சாமி நம்பிக்கை ரொம்ப அதிகமாக இருக்குது, ஓரளவுக்கு இருக்குது சாமி நம்பிக்கை. இன்னொருத்தனுக்கு வந்து சுத்தமாக கிடையாது. அப்புறம் கிளம்புறதுக்கு முன்னாடி ஓடி போய் வந்து சின்ன விளக்கும் கொஞ்சம் எண்ணெயும் தீப்பெட்டியும் எடுத்துகிட்டு வந்து தீபம் ஏற்றி வச்சு சாமி கும்பிடுறான். சிரிக்கிறான் இன்னொருத்தன், எதுக்குடா இப்படிலாம் பண்ணுற? இல்லைப்பா, நாம் வந்து கடலை சுற்றி பார்க்க போகிறோம், ஏதாச்சும் ஆபத்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதனால சாமி கும்பிட்டு போய்க்கலாமேன்னு சொல்லிட்டு அவங்க கிளம்புறதுக்கு முன்னாடி தீபம் ஏற்றி வச்சு கும்பிட்டு கிளம்புறாங்க. அப்புறம் கிளம்பும்போது ஜாலியாக போகிறாங்க ரெண்டு பேரும் கப்பலில், செம்மையாக என்ஜாய் பண்ணுறாங்க. இருட்டாயிருது, நடுக்கடலுக்கு போயிடுறாங்க. ஆனால் என்ன ஆயிடுது அப்படின்னா, துரதிர்ஷ்டமாக கப்பல் ஓட்டையாயிருது. அவங்க ரெண்டுத்துக்கும் பயம் அதிகமாயிருது. ஏன்னா இருட்டு, நடு என்ன சொல்கிறது, ரொம்ப இருட்டாக இருக்குது, நடுக்கடலில் மாட்டிக்கிட்டாங்க. சுற்றியும் முற்றியும் பார்த்தா என்ன பக்கத்தில் எந்த கப்பலுமே கிடையாது. என்ன பண்ணுறதுன்னு தெரில, ஓட்டையாயிருச்சு. ரெண்டு பேர் நீந்துறாங்க, கப்பல் ஓட்டையாயிருச்சு. ரெண்டு பேர்த்துக்கு நீச்சல் தெரியுது, நீந்துறாங்க. நீந்திக்கிட்டே இருக்கிறாங்க. எவ்வளோ நேரம் தான் நீந்த முடியும்? நீச்சல் தெரிஞ்சாலும் சக்தி வேணுமில்ல. ரொம்ப நேரம் நீந்தி ஒரு சின்ன தீவு இருக்குது, அந்த தீவை போய் அடைஞ்சிட்றாங்க. ஆனால் என்னென்னா அந்த தீவில் எந்த மக்களுமே இல்லை. அப்புறம் ஒருத்தனுக்கு பயங்கரமாக கோவம் வருது. டே என்னடா நீ வந்து என்னமோ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி என்னமோ சாமியெல்லாம் கும்பிட்ட, அந்த சாமி வார் எந்த நிலைமைக்கு நம்மளை கொண்டு வந்து விட்டு வச்சிருக்குது பார்த்தியா? இப்போ இங்கே சோறு கிடையாது, தண்ணி கிடையாது குடிக்கிறதுக்கு, இங்கே மக்கள் யாருமே இல்லை, நம்மளை காப்பாற்றுறதுக்கு யார் வரப்போகிறா? நம்ம இப்படியே கத்துறாங்க ரெண்டு பேரும். ஆனால் அவங்க கத்துனா கேட்குமா? நடுக்கடலில் ஒரு தீவில் மாட்டிட்டு கத்துறாங்க, யாரு கேட்கும்? அதனால் ஒருத்தருக்கு பயங்கரமாக டென்ஷன். சாமி சாமின்னு கும்பிட்டியே இப்போ நம்ம யாரும் நம்மளை காப்பாற்ற வரப்போகிறது கிடையாது, நம்ம இப்படியே கடந்து சாவ போகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். ஆனால் இன்னொருத்தன் என்ன சொல்கிறான் அப்படின்னா, இல்லை கண்டிப்பாக கடவுள் ஏதோ ஏதோ ஒரு ரூபத்தில் நம்மளை காப்பாற்றுவார் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அப்புறம் ரெண்டு பேர்த்துக்கு குளிர் தாங்க முடியல. அப்புறம் அங்கே அங்கே இருக்கிற விறகெல்லாம் எடுத்து வச்சு தீ மூட்டுறாங்க. அவங்க ஒரு அவங்ககிட்ட தீப்பெட்டி இருக்குதுல்ல, வரும்போது தானே விளக்கேற்றி வச்சு சாமி கும்பிட்டு வந்தான், அவங்ககிட்ட தீப்பெட்டி இருக்குது. ஸோ வந்து அங்கே இருக்கிற விறகு, காஞ்சி போன இலை எல்லாத்தையும் எடுத்து வச்சு தீ மூட்டுறாங்க. குளிர் தாங்க முடியல. அப்புறம் குபு குபுன்னு தீ எரியுது. தூரத்தில் ஒரு கப்பல் போயிட்டுருக்குது. அவங்களுக்கு அந்த தீ எரியறதை பார்த்தோன்னே ஓகே யாரோ மாட்டிக்கிட்டாங்க அந்த தீவில் அப்படின்னு தெரியுது. ஏன்னா நல்லா இருட்டாக இருக்கும்போது ஒரு இடத்துல தீ எரிஞ்சா எங்கே இருந்தாலும் தெரியுமல்லவா? அப்போ அந்த பெரிய கப்பல் வருது, வந்து ரெண்டு பேர்த்தையும் காப்பாற்றிடுது. அப்போ தான் இன்னொருத்தர் சொல்கிறான், நண்பா நீ சொன்னது கரெக்ட் தான், கடவுள் நம்மளை காப்பாற்றிட்டாரு. ஸோ அந்த கதையில் நம்ம இன்னும் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா எப்பவுமே நம்ம நம்பிக்கையை வந்து கைவிடக்கூடாது. ஏதோ ஒரு ரூபத்தில் கண்டிப்பாக கடவுள் நம்மளை காப்பாற்றுவார். இந்த கதை பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.